Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றின நியூஸ் தான் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன ஜாபு, எவ்வளோ வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க, என்ன மாதிரியான போஸ்ட்டெல்லாம் வந்து விட்டுருக்காங்க, சேலரி பேக்கேஜ் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். வாங்க நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னை மெட்ரோலேருந்து தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், சென்னை மெட்ரோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதிரியான பொசிஷன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வைசர் பொசிஷனுக்கு தான் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து அவங்க வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ன போஸ்ட்டு, அதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து என்ன, ஸோ ஏஜ் க்ரைட்டீரியா என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வைசர் ஆப்ரேஷன் போஸ்ட்டு. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 3 years in regular diploma வந்து முடிச்சிருக்கணும். எந்த ஃபீல்டில் வேணாலும் இருக்கலாம், ஆஃப் இன்ஜினியரிங்கில். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா having passed out from the government polytechnic அல்லது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் பாலிடெக்னிக் இந்த ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் அல்லது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கீழே இயங்கும்ல அந்த பாலிடெக்னிக் காலேஜில் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் இன்ஜினியரிங் டிப்ளமோ வந்து முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். சிவில் சைடில் முடித்தவங்களும் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் இன்ஜினியரிங் டிப்ளமோ வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் சைடு முடித்தவங்களும் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான ஏஜ் க்ரைட்டீரியா வந்து பார்த்திங்கன்னா 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதுலேருந்து 33 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா as per government Tamil Nadu government rules பிரகாரம் என்ன க்ரைட்டீரியா, அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் க்ரைட்டீரியா இருக்கோ அந்த க்ரைட்டீரியாவில் வந்து நீங்கள் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இருக்குங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வைசர் மெயின்டெனன்ஸ் போஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் வந்து ரெகுலர் இன்ஜினியரிங் டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும். எதில் எதுலன்னு வந்து பாருங்கள், electronics, computer engineering, information technology, electronics and communication, electronics and communication industry side முடித்தவங்க, electrical and electronics, electronics and micro process, electronics and telecommunication, instrumentation technology, electronics instrumentation engineering, இது எல்லாத்துலேயும் வந்து முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது 3 இயர்ஸ் வந்து ரெகுலர் இன் இன்ஜினியரிங் டிப்ளமோ முடித்தவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். எதில் அப்படின்னா மெக்கானிக்கல் ஸ்ட்ரீமில் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குமே சேம் ஏஜ் க்ரைட்டீரியா தான், 18 வயசுலேருந்து 33 வயசு இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா நீங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜில் படிச்சிருக்கலாம் அல்லது வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்கள், candidate passed out from private polytechnic shall not be enter. அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் வந்து ப்ரைவேட் பாலிடெக்னிக் காலேஜில் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறக்கு எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கான பேக்கேஜ் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்திங்கன்னா 30,000 ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒரு நல்ல பேக்கேஜ்னே வந்து சொல்லலாம். ஸோ 30,000 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அதர் பெனிஃபிட்ஸுமே வந்து இருக்குது. அக்காமடேஷன் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் இருக்குது, மெடிக்கல் இருக்குது, எல்டிஏ, அதுக்கப்புறம் வந்து கேன்டீனு, இன்சூரன்ஸ் எக்ஸட்ரா, இந்த மாதிரி வந்து நிறையா உங்களுக்கான அலவன்ஸுமே வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீனிங் நடக்கும். அதில் வந்து என்னென்ன நடக்குன்னா உங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் வந்து reading, writing and speaking proficiency test வந்து நடக்கும். உங்களுக்கு நல்லா எழுத தெரியுமா, படிக்க தெரியுமா, நல்லா பேசுகிறீங்களா அப்படிங்கிற ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டுமே வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, those who study Tamil language as a subject in 10th standard, யார் யாரெல்லாம் 10th ஸ்டாண்டர்டில் வந்து தமிழ் லாங்குவேஜ் படிச்சிங்களோ அவங்களுக்கு வந்து shall not be required to undergo the Tamil language proficiency test. அவங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. As per medical standard rules பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான செலக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பீரியட் ஆஃப் 3 இயர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் என்னென்னு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்தெந்த போஸ்ட்டுக்கு என்ன டிசிப்ளினில் இருக்கிறவங்களுக்கு எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நேர்முக தேர்வு தான், நீங்கள் வந்து டேரெக்டாக போய் தான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது எங்கெங்கே நடக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வைசர் ஆப்ரேஷன், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன் எனி இன்ஜினியரிங் டிசிப்ளின்ஸில் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4th November 2025 Tuesday அன்னைக்கு 8:30 AM வந்து உங்களுக்கு வந்து நடக்குது. எங்கேன்னா சென்னையில் வந்து நடக்குது. சென்னையில் அட்ரஸ் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் சூப்பர்வைசர் ஆப்ரேஷன் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோ இன் எனி இன்ஜினியரிங் டிசிப்ளினில் முடிச்சிருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. 4th November 2025 உங்களுக்கு 8:30க்கு வந்து நடக்குது சென்னையில். அட்ரஸை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வைசர் மெயின்டெனன்ஸ், அவங்க வந்து பார்த்திங்கன்னா diploma in electrical, mechanical, civil, electronics, computer engineering, information technology, electronics and communication, electronics and communication industry, integrated electrical and electronics, electronics micro processor, electronics and telecommunication, instrumentation technology, electronics and instrumentation engineering. இது இந்த ஸ்ட்ரீம் முடித்தவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வைசர் மெயின்டெனன்ஸ் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5th November 2025 Wednesday அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 8:30 AMக்கு அதே சென்னை சேம் அட்ரஸில் தான் வந்து நடக்குது இன்டர்வியூ.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வைசர் ஆப்ரேஷனே வந்து டிப்ளமோ இன் எனி இன்ஜினியரிங் டிசிப்ளின்ஸில் முடித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10th November 2025 Monday 8:30 AM வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான அட்ரஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதே மாதிரி supervisor maintenance diploma in electrical, mechanical, civil, electronic, computer engineering, information technology இந்த ஸ்ட்ரீமில் முடித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் சைடு இருக்கிறவங்களுக்கு அதே 10th November 2025 Monday 8:30 AMக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து நடக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் சூப்பர்வைசர் ஆப்ரேஷன் போஸ்ட்டுக்கு வந்து எங்கே நடக்குது? டிப்ளமோ இன் எனி இன்ஜினியரிங் டிசிப்ளின்ஸில் முடித்தவங்க. அதே மாதிரி சூப்பர்வைசர் மெயின்டெனன்ஸ்க்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கும் 13th November 2025 Thursday அன்றைக்கி 8:30 AMக்கு வந்து நடக்குது மதுரையில். அதுக்கான அட்ரஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போய் அட்ரஸ் எல்லாம் தெளிவாக வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் ஸ்க்ரீனிங்னு சொல்லி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்கணும், உங்கள் ஃபில்டு பயோடேட்டா எப்படி ஃபில் பண்ணுறது, ஸோ அந்த பயோடேட்டா எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறது நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி 10th certificate, mark sheet இதெல்லாம் வேணும், proof of date of birth வந்து வேணும் அப்படிங்கிற சில க்ரைட்டீரியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதான் வந்து பயோடேட்டா. ஸோ நீ தான் வந்து பயோடேட்டா ஃபார்மு. இந்த பயோடேட்டா ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் ஸ்க்ரீனிங்கு. இது நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வந்து பயோடேட்டா வந்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னென்னு ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிளியராக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை படிக்கிறப்போ உங்களுக்கு வந்து தெளிவாகவே வந்து புரியும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, சூப்பர்வைசர் ஆப்ரேஷன் போஸ்ட்டுக்கா, சூப்பர்வைசர் மெயின்டெனன்ஸ் போஸ்ட்டுக்கான்னு சொல்லி அங்கே வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நேமு கேபிட்டல் லெட்டரில் தான் வந்து எழுதணும். உங்களோட father name, mother name, husband, married உமன்னா உங்கள் ஹஸ்பண்ட் நேம் எழுதணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லி உங்கள் ரிலீஜியனு, date of birth, marital status. Marital ஸ்டேட்டஸ்னால் நீங்கள் வந்து மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அதையும் வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, உங்களோட மொபைல் நம்பர், ரெண்டு நம்பர் இருந்தால் ரெண்டு நம்பருமே வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட் உங்களோட email ID, permanent address, present address, permanent அட்ரஸ்ன்னு சொல்லி ரெண்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே சேமாக இருக்குன்னா நீங்கள் சேம் அட்ரஸே வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் வந்து தெரியும் அப்படிங்கிறதையும் வந்து பண்ணலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மதர் லாங்குவேஜ் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அண்டர்லைன் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா proficiency reading, writing and speaking in Tamil language அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் எழுத படிக்க தெரியுமா, உங்களுக்கு வந்து எழுத தெரியுமா, படிக்க தெரியுமா, இல்லை பேச தெரியுமா, மூணுமே தெரியும்னா இந்த மாதிரி டிக் பண்ணுங்கள். இல்லை எது தெரியுமோ அதை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் உங்களோட கேட்டகரி, உங்களோட கேஸ்ட் கேட்டகரி என்னென்னு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
Next, are you suffering from any diseases அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அகாடமிக் குவாலிஃபிகேஷன், அதாவது நீங்கள் என்ன பீரியடில் முடிச்சிங்க. பீரியட் வந்து பார்த்திங்கன்னா 10th வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஆரம்பித்து எப்போ முடிஞ்சு, அதே மாதிரி 12th எப்போ ஆரம்பித்து எப்போ முடிஞ்சுது, இன்ஜினியரிங் அதாவது டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் எப்போ ஆரம்பித்து எப்போ முடிஞ்சுது, அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது படிச்சிருக்கிறீங்கன்னா அது எந்த இயரில் ஆரம்பித்து எந்த இயரில் முடிச்சிங்கன்னு இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்டில் முடிஞ்சிங்க, எந்த ஸ்கூலில் முடிச்சிங்க, உங்கள் காலேஜ் நேம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட ஓவரால் பர்சன்டேஜ் 10th லெவலோ 12th லெவலோ டிப்ளமோ இன்ஜினியரிங் லெவலோ, அது மாதிரி பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கிறீங்கன்னா அதில் எவ்வளோன்னு சொல்லணும். இங்கே வந்து இன்ஜினியரிங் டிப்ளமோ என்ன டிசிப்ளின்ஸில் முடிச்சிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கிற க்ரைட்டீரியா வந்து வைக்கல, ஃப்ரெஷர்ஸுமே அப்ளை பண்ணலாம். இஃப் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கலாம். எந்த ஆர்கனைசேஷனு லொக்கேஷன் கொடுத்துட்டு பீரியட் எப்போ இருந்து அதாவது எந்த இயர்லேருந்து எந்த இயருக்கு வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு ஃப்ரம் டூ கொடுத்துட்டு உங்களோட லாஸ்ட் டெஸ்டினேஷன் அண்ட் டியூரேஷனையும் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹாபீஸ் என்னவோ அதை வந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு டிக்ளரேஷனை படிச்சுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ன பிளேஸ்லேருந்து வரீங்க, அது என்ன டேட்டு, உங்களோட சிக்னேச்சரு போட்டுட்டு கீழே வந்து உங்களோட ஃபுல் நேம் வந்து எழுதிருங்க. உங்கள் சிக்னேச்சரை போட்டு உங்களோட ஃபுல் நேமை வந்து கீழே வந்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபார் டிஎம்ஆர்சி அஃபிஷியல் யூஸ் ஒன்லின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனி ரீமார்க்ஸ் ரெக்கார்டிங் டாக்குமெண்ட் வெரிஃபைன்னு கேட்டிருக்காங்க. Name of verifying official, signature of verifying official, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் வந்து ஃபில் பண்ணிங்கனாவே ஓகே தான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொசீஜர். ஸோ இதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். நீங்களும் ஒன்ஸ் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன டேட்டுக்கு சொல்லியிருக்காங்களோ அந்த டேட் அன்றைக்கி நீங்கள் போய் உங்களுக்கு if interest இருந்தால் நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.